கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு நல்லபடியாக வச்சு பார்ப்பேன். அதனால கவர்மெண்ட் ஜாப் தான் எதிர்பார்க்குறேன்.
முதல் சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை, இராணுவம், இது ரெண்டும் தான் வந்து என்னுடைய முதல் சாய்ஸாக இருக்கும். அதுதான் எனக்கு வந்து என்னுடைய பொண்ணுக்கு நான் பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை அதாக தான் இருக்கும்.
டிரைவர் இனம் வந்து அடுத்தவங்க உயிரை எப்படி பாதுகாத்து கொண்டுட்டு போகிறாங்களோ அது மாதிரி தானே தான் குடும்பம் குட்டியும் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத வந்து நிலைநாட்டுவாங்க.
ஓகேண்ணா. ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெற்றோர்கள்ட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து பையன் எந்த ஜாப்பில் இருந்தால், மாப்பிள்ளை எந்த ஜாப்பில் இருந்தால் நீங்கள் பொண்ணு தருவீங்கன்னு தான் கேட்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போண்ணா.
வணக்கம்.
நான் உங்களுக்கு பையனா பொண்ணா?
பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
சரி ரைட்டு. உங்கள் பொண்ணு கதைக்கு வரேன். இப்போ உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணி கொடுக்குற காலத்தில் எந்த மாரி ஜாப்பில் மாப்பிள்ளை இருந்தால் நீங்கள் பொண்ணு தருவீங்க?
இன்னும் ஒரு இன்ஜினியரிங்.
ஓகே. எதனால் நான் இன்ஜினியரிங்னு சொல்கிறீங்க?
இல்லை, மோஸ்ட்லி இப்போ அதானே கட்டிக்கிட்டு பிஸ்னஸ்ஸே அதானே இருக்குது.
ஆ ஆ
பில்டிங்கு அதுமாரி இப்போ அதே அதிகமாகிட்டுருக்கு. சென்னையாக இருக்கட்டும், இல்லை கும்பகோணம் அதாகட்டும், பில்டிங் ஒர்க்கு நிறையா நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்ஜினியரிங்க்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஆ இன்ஜினியரிங்.
ம்.
இன்ஜினியரிங் மாப்பிள்ளைனா கண்டிப்பாக நீங்கள் பொண்ணு தந்துடுவீங்களா?
ஆ, தருவோம்.
ஆ ஓகேண்ணா.
ம்.
Thanks madam. வணக்கம். உங்களுக்கு பையனா பொண்ணா?
பையன் பொண்ணு.
பொண்ணு. சரி ரைட்டு. உங்கள் பொண்ணு வந்து இந்தமாரி மாப்பிள்ளை எனக்கு ஜாப்பில் இருந்தால் ஓகே அப்படின்னா நீங்கள் எந்த ஜாப்பை விரும்புவீங்க?
பிஸ்னஸ் தான் சார் பண்ணணும்.
எதனால் பிஸ்னஸ்னு சொல்கிறீங்க மேடம்?
சேலரிக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ
அதோட ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அது தாங்கமே நிறையா பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதனால் பிஸ்னஸ் தான் ஓகே. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே,
அவங்களோட முடிவாக இருக்கும் அது. அதான்
அதோட முடிவாக இருக்கும். கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற மாப்பிள்ளை இருந்தால் ஓகே பண்ணிவிடுவீங்க. ஆ okay madam, thank you madam.
okay.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
அண்ணா, இப்போ உங்கள் இப்போ மேரேஜ் ஆகிடுச்சாண்ணா?
ஆடி சார்.
ஆ சரி. உங்கள் பசங்க பையனா பொண்ணா?
பொண்ணு சார், ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு. சரி, இப்போ உங்கள் பொண்ணு ஒரு பையனுக்கு எந்த ஜாப்பில் இருந்தால் பொண்ணு தருவீங்க?
கவர்மெண்ட் ஜாப் தான் கொடுப்போம் சார்.
Government job.
Government job
எதனால் நான் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்குறீங்க?
நமக்கு அடுத்தது நம்ம கவர்மெண்ட் ஜாப்னா பிஎஃப் அது இது வரும்.
ம்
வேறு எதுக்கு இதாக கவர்மெண்ட் ஜாப்னா ஒரு நல்லபடியாக வச்சு பார்ப்பேன். அதனால கவர்மெண்ட் ஜாப் தான் எதிர்பார்க்குறேன்.
ஆ இல்லை, இப்போ நீங்கள் ஆட்டோ தான் ஓட்டுறீங்களா?
ம்.
ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா, உங்களுக்கு பையனா பொண்ணாண்ணா?
பொண்ணு இருக்குது, பையனும் இருக்குண்ணா.
பொண்ணு இருக்கும் பையனும் இருக்காங்க. சரி ரைட்டு. உங்களோட பொண்ணு வந்து எந்த மாதிரி பையனுக்கு ஜாப்பில் இருந்தால் நீங்கள் வேலை பொண்ணு கொடுப்பீங்க?
நான் என்னுடைய இனம் டிரைவர் இனத்துக்கு தானே கொடுப்பேன்.
டிரைவர் என்னத்துக்கு தான்.
ஆமாண்ணா.
ஏன்னா எதனால என்ன சொல்கிறீங்க டிரைவர்?
டிரைவர் இனம் வந்து அடுத்தவங்க உயிரை எப்படி பாதுகாத்து கொண்டுட்டு போகிறாங்களோ அது மாதிரி தானே தான் குடும்பம் குட்டியும் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறத வந்து நிலைநாட்டுவாங்க.
ஓகேண்ணா.
ஆமாண்ணா.
டிரைவருக்கு தான் பொண்ணு தருவீங்க.
டிரைவருக்கு தானே கொடுப்பேன் நான்.
டிரைவருக்கு தான் கண்டிப்பாக பொண்ணு தருவீங்க.
ஆமாம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகேவா சார்? சார் உங்க மேரேஜ் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆகிடுச்சு சார்.
உங்க
பொண்ணு இருக்குது சார், கல்யாணம் பண்ணி.
பொண்ணு இருக்காங்க. சரி சார், உங்கள் பொண்ணுக்கு எந்த மாரி மாப்பிள்ளை ஜாப்பில் இருந்தால் எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக வந்து இராணுவம் அல்லது காவல்துறை தான் எனக்கு முதல் சாய்ஸ். ஏன்னா அவங்க வந்து நாட்டை பாதுகாக்கிறாங்க.
ஓகே.
இன்னொன்று என்னென்னா, காவல்துறையை பார்த்தீங்கன்னா அல்லு பயலும் அயராத உழைக்கிறாங்க.
ம்
நிறைய அந்த பாலியல் வழக்குகளை கூட 12 நாள் தேடி இன்றைக்கி காவல்துறையை வந்து அந்த குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க.
ம்
அப்படிங்கும் பொழுது குற்றத்தை கண்காணிப்பது, நாட்டை பாதுகாப்பது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையும் இராணுவம் தான்.
ம்
என்னோடய முதல் சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை, இராணுவம், இது ரெண்டும் தான் வந்து என்னுடைய முதல் சாய்ஸாக இருக்கும்.
ம்
அதுதான் எனக்கு வந்து என்னுடைய பொண்ணுக்கு நான் பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை அதாக தான் இருக்கும்.
உங்களோட மருமகன் வந்து காவல்துறையாக இருக்கணும், இல்லை ராணுவ வீரராக இருக்கணும்?
இராணுவ வீரராக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்
நான் வந்து வீட்டில் பொண்ணை வச்சு பார்த்துக்கிட்டா கூட அவங்க தேசத்தை பாதுகாத்துக்கிட்டு இருந்தால் அதே போதும் எனக்கு. அதுதான் எனக்கு பெருமையாக நினைக்குவேன்.
கண்டிப்பாக பெருமையாக நினைப்பீங்க.
ஆமாம்,
இந்த ரெண்டு இதில் ஜாப்பில் இருந்தாலே கண்டிப்பாக பொண்ணு தருவீங்க.
நிச்சயமாக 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 இராணுவம் தான் என்னுடைய முக்கிய இது. ஏன்னா என் தம்பி வந்து இராணுவத்தில் இருக்காப்புல, சிஆர்பிஎஃப்ல வேலை செய்கிறாப்புல.
ம் ம்
அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் இருக்கார், முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் இருந்தாப்புல.
ம்
அதனால் எங்கள் குடும்பம், எங்கள் அக்கா வந்து காவல்துறையில் தான் இருக்காங்க.
ம்
அதனால் எங்கள் குடும்பமே காவல்துறைங்கிறதுனால எனக்கு அந்த பற்று அதிகம். அதனால் வந்து என்னுடைய முதலாவதான சாய்ஸ் வந்து காவல்துறை, இராணுவம் தான்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, நன்றி. ஓகே.